உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு சமூக ஆர்வலர், தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பல மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய அண்ணன் முருகேசன் அவர்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். வணக்கம்ண்ணே.
வணக்கம் சகோதரர்.
ஸோ அண்ணன் நம்ம என்ன பேச இருக்கிறோம் அப்படின்னா, ரொம்பலாம் அதிகமான விஷயங்கள் நம்ம கேட்க போகிறதில்ல. ஒரே ஒரு விஷயம், ஏன்னா இன்னைக்கு பலரிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், அந்த தான் நம்ம கேட்க இருக்கிறோம். ஆனால் இப்போ இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் இப்போ நீங்கள் கள ஆய்வு, ஸோ இப்போ சமீப காலமாக அதுதான் அதிகமாக போய்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் பார்க்குறோம். இந்த கள ஆய்வு செய்கிறீங்க, அது செய்கிறதுக்கான அனுமதி உங்களுக்கு உடனே கிடைச்சிருதா? ஏன்னா கேள்வியை நான் உங்களுக்கு முழுமையாக வச்சிடுறேன். இந்த கள ஆய்வில் நீங்கள் கிடைக்கக்கூடிய அப்படியே கிடைக்கக்கூடிய தகவல்னால எதுவும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியுதா? ஸோ இது தொடர்பாக நீங்கள் சந்தித்த விடயங்களை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
ரொம்ப சிறப்பு. வணக்கம் சகோதரர், பிரபுகளுக்கு வணக்கம். அருமையான கேள்வி. RTI பதிவு பண்ணி கள ஆய்வு கேட்டவுடனே அரசு அலுவலகங்களில் உங்களுக்கு அனுமதி கொடுத்துட்றாங்களா அப்படின்னு ஃபஸ்ட்லேயே ஒரு கேள்வி வச்சுருந்தார். அப்படி வந்து கிடைக்கிறது வந்து ஒரு குதிரை கொம்பாக தான் இருக்குது. தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் 31 பிரிவுகள் இருக்குது. அதில் இம்பார்ட்டண்டான பிரிவாக வந்து பல பிரிவுகள் நம்ம சொல்லிக் கொடுத்தாலும் இந்த பிரிவு 2 உட்பிரிவு ஜேயில் ஒரு இந்திய குடிமகன் எவனும் அரசு அலுவலகத்தில் செய்யக்கூடிய செயல்பாடுகள், கோப்புகள், ஏடுகள், ஆவணங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம ஆய்வு செய்து ஒரு அலுவலர் போல் நம்ம போய் அவங்களுக்கு இணையாக உட்கார்ந்து அதை ஆய்வு செய்து நமக்கு தேவையான என்னென்ன நகல்கள் தேவையோ அதையெல்லாம் வந்து பக்கத்துக்கு 2 ரூபா நம்ம செலுத்தி நம்ம வந்து வாங்கிட்டு வர முடியும். அதுதான் இந்த சட்டத்துடைய ஒரு மிகப்பெரிய ஒரு நம்மளுக்கு வலிமையான ஒரு விஷயம். இதை பார்த்திங்கன்னா சமீப காலமாக நம்ம நிறைய அரசு அலுவலகங்களை நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது நிறைய நம்ம ஃபாலோ பண்ணுற உறவுகளுக்கு தெரியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 2024 நம்ம ஒரு டார்கெட் வச்சுருக்கோம். குறைஞ்சபட்சம் ஒரு 100 அலுவலகத்தையாவது நம்ம ஆய்வு செஞ்சிடணும் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சுருக்கோம்.
கண்டிப்பாக.
அந்த வரையில் பார்த்தீங்கன்னா இப்போ 2024 ஏப்ரல் நம்ம நிற்கிறோம். ஆல்ரெடி இந்த மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 20 அலுவலகம் நம்ம பக்கமாக நம்ம கள ஆய்வு செஞ்சிட்டோம்.
சூப்பர்.
நம்ம டீமை பொறுத்த உறவுகள் வந்து அங்கங்கே ஒவ்வொரு அலுவலகத்தை கள ஆய்வு செஞ்சு, நான் மட்டும் இல்லை, நம்ம டீமை சார்ந்தவர்கள் வந்து கள ஆய்வு செஞ்சுருக்காங்க.
டீம்.
அதில் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட நம்ம RS மங்கலம் வட்டாட்சியர் அலுவலகத்தை நம்ம கள ஆய்வு செய்தோம். ரெண்டாவது கேள்வி என்ன முன் வச்சார் அப்படின்னா, அங்கே வந்து நீங்கள் கள ஆய்வு செய்கிறதுனால எதையாவது மாற்றத்தை உங்களால் நிகழ்த்த முடியுதா அப்படிங்கிற கேள்வி வச்சாங்க.
கண்டிப்பாக.
இதுவே ஒரு மாற்றம் தான் நினைக்கிறேன். ஒரு அரசு அலுவலகத்தில் ஒரு சாமானியன் போய் அங்கே உட்கார்ந்து அரசு அலுவலர்களுக்கு முன்னாடி சேர் போட்டு உட்கார்ந்து அந்த கோப்பத்தாங்க இந்த கோப்பத்தாங்கன்னு எடுத்து அதை பெரட்டி அவங்க கையாலே அதை நம்மகிட்ட வந்து நம்ம கேள்வி கேட்க அவங்க பதில் சொல்ல, இதுவே ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை தாண்டி தகவல் பெறும் உரிமை சட்டம் நீங்கள் ஆய்வு செஞ்சதுக்கப்புறம் அங்கே கிடைக்கக்கூடிய ஆவணங்களையெல்லாம் வைத்து நீங்கள் ஏதாவது வந்து நீங்கள் மாற்றம் செஞ்சுருக்கீங்களா, அதனால என்ன பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது ஊராட்சி மன்ற அலுவலகத்தை நம்ம பல கலாய்வு செஞ்சுருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நிறைய முறைகேடுகள் நடக்கும். அது எண்ணற்ற உறவுகளுக்கு தெரியும். அந்த முறைகேடுகள் சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து பக்கத்துக்கு வந்து ஒரு 500 பக்கம், ஒரு ஊராட்சி போயிட்டோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 500 பக்கமாவது நம்ம வந்து எடுத்துருவோம். அப்படி எடுத்து நம்ம அதெல்லாம் வந்து இணையத்தில் பதிவேற்றம் செய்யக்கூடிய அந்த வரவு செலவு கணக்குகளோட ஒப்பீடு செய்து அதெல்லாம் நம்ம கரெக்டாக கரெக்ஷன் பண்ணி நம்ம விஜிலன்ஸில் வந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஊராட்சிகளை வந்து நம்ம வந்து சப்மிட் பண்ணியிருக்கோம். விஜிலன்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி அவங்க வந்து நேரடியாக வந்து ஆய்வு பண்ணி அதுக்கான தீர்வு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, ஒரு ஊராட்சி சம்மந்தமாக வழக்கு கூட நம்ம தொடுத்து நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இன்னமும் வந்து நிலுவையில் இருக்குது. இப்போ தகவல் பெறும் உரிமை சட்டம் 2J பயன்படுத்துகிற ஒவ்வொரு உறவுகளுக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஏதாவது ஒரு கரு இருக்கணும், ஏதாவது ஒரு நம்மளுக்கு இந்த தீர்வுக்காண்டி தான் நம்ம இதை பண்ணுறோங்கிற ஒரு திட்டமிடல் இருக்கணும். ஒரு அரசு அலுவலகம்னா, வட்டாட்சியர் அலுவலகம்னா இங்கே என்னென்ன ஆவணங்கள் பராமரிப்பாங்க, ஒரு பிடிஓ அலுவலகம்னா இங்கே என்னென்ன ஆவணங்கள் பராமரிப்பாங்க, ஒரு விஓ அலுவலகம்னா என்னென்ன ஆவணங்கள் பராமரிப்பாங்க, இதில் ஒரு ஓரலாவது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன் நம்ம இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஆர்எஸ் மங்கலம் நம்ம போகும்போது அங்கே வந்து ஒருத்தர் வந்து சாதாரண ஒரு டேப்பில் உட்காந்துருக்காரு, 4-5 ஆஃபீஸர் உட்காந்துருக்காங்க, நானும் என்னை சார்ந்த நபர்களும் போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் டேப்பில் உட்காந்துருக்காரு. நான் பார்க்குறேன், போர்டு பார்க்குறேன், அந்த டேப்பில் எந்த போர்டு இல்லை, அவர் என்ன ஆஃபீஸர் கூட நமக்கு தெரியல. அப்போ என்ன அப்படி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி நாங்கள் RTI கீழே ஆய்வு செய்ய வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோம். ஆய்வு செய்ய வந்திருக்கீங்களா? அவர் அப்படியே அவர் பிபிஆர் மாதிரி ப்ரெஷர் ஆகி அவர் பேசினார். அப்போ நம்ம வந்து ஆமாங்க சார், ஆய்வு பண்ண வந்திருக்கோம் சார், என்னென்ன கோப்புகள் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, அவர் பர்டிகுலராக எந்த கோப்பு நீங்கள் சொன்னால் தான் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு 5 கோப்புகளை டக்கு டக்குன்னு பேர் சொன்னேன்.
ம். ஓகே.
எனக்கு நில ஒப்படை பதிவேடு வேணும், நில எடுப்பு பதிவேடு வேணும், வீட்டு மனை இலவசப்பட்டா வழங்கின பதிவேடு வேணும், RDR கோப்பு வேணும், இப்படி வரிசையாக ஒரு 4-5 பதிவேடுகளை பேரை சொன்னோடனே அப்படியே டவுன் ஆகிட்டார். சேர் எடுத்து போடுங்க, உட்காரட்டும்.
நம்ம அதை வச்சுதான் அவங்க நம்மளோட விவரமானவங்களா அப்படிங்கிறது தெரியுது.
அப்போ அவங்க என்ன முடிவுக்கு வந்துடுறாங்க அப்படின்னா, இவனுக்கு விவரம் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத அவங்க கேதர் பண்ண ஆரம்பிச்சுறாங்க.
ம்.
அப்போ இந்த அலுவலகத்தில் என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சாதான் நம்ம ஆய்வு செய்யும்போது அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடியும். அப்போ உட்கார வச்சு நம்மகிட்ட பேசுகிறாங்க. 20 நிமிஷம் பேசி முடிச்சதுக்கப்புறம் நான் பக்கத்தில் இருக்க தம்பிகிட்ட கேட்கிறேன், யார் இப்போ அந்த ஆஃபீஸருக்கு, இவர் தானே வட்டாட்சியர்ன்றாப்புல. அதுக்கப்புறம் நான் திரும்ப வந்து நான் ஆய்வு செஞ்சு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நான் வட்டாட்சியர் இங்கேருந்து வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் வைக்கிறேன். ஒவ்வொரு அலுவலர் பக்கத்துலேயும் நீங்கள் ஒரு போர்டு வைங்க, நீங்கள் தான் வட்டாட்சியர் தெரியாமலே உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
ம். ஆமா. ம்.
அப்போ நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஐடென்டி கார்டு போடுங்க. அந்த மேஜை மீது தலைமையிட துணை வட்டாட்சியரா இல்லை அவர் பட்டாக்கில் இருக்கா, யார் அந்த பொசிஷனில் இருக்கா, அது பழைய வச்சு நம்ம பார்த்தா தெரிஞ்சுக்கிற போகிறோம் அறிவிப்பல. இது நம்ம சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் விரிவாக்கி கொண்டாதான் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் அரசு அலுவலகத்தில் ஆய்வு செய்யும்போது நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல இடத்துல உடனே அனுமதிலாம் கொடுத்துட மாட்டாங்க. 6/1 நீங்கள் வந்து கேட்டுட்டு உங்களுக்கு அனுமதி கிடைக்கலன்னா அடுத்து 19/1க்கு நீங்கள் மேல்முறையீடு செய்ய பழகணும். மேல்முறையீடு செஞ்சால் தான் ஓ இவனுக்கு RTI என்னன்னு தெரியும் போலன்னு அவங்க நினைப்பாங்க. பெருவாரியான இப்போ 100 RTI ஒரு அலுவலகத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கல, அதில் 100 RTI பொறுத்த வரைக்கும் ஒரு 60 RTIக்கு ரிப்ளையை மறுபடியும் நம்ம ஆளுக்கு அதை மேல்முறையீடு கொண்டு போகிறதே கிடையாது.
அப்படி 40 அப்பீல் வரும்போது அந்த 40 பேரை மட்டும்தான் அவங்க கணக்கில் ஆஃபீஸில் எடுத்துக்குவாங்க. நீங்கள் 40 பேர் தான் விவரம் தெரிஞ்சு, பாக்கி 60 பேர் உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க நீங்கள் அப்பீல் போகலைன்னா.
கண்டிப்பாக.
நீங்கள் மறுபடியும் இன்னொரு RTI அதே அலுவலகத்துக்கு அனுப்புனீங்க அப்படின்னா இவனுக்கு தான் ஏற்கனவே ஒரு ரூலும் தெரியல, மறுபடியும் அனுப்பியிருக்காங்கன்னு உங்கள் RTI மதிக்கவே மாட்டாங்க. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, RTI பொறுத்த வரைக்கும், தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடுத்தடுத்த அப்பீல் போய் நீங்கள் ஆணையம் வரை கொண்டு போகணும். உங்களுக்கு 2J ஆய்வே தரலைனாலும் நீங்கள் அடுத்த நேரம் ஆணையம் வரைக்கும் கொண்டு போயிட்டு ஆணைய வழக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆணை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து ஆய்வு செய்யலாம்.
ம்.
ஸோ இந்த ஒரு முறைமை நீங்கள் பழகிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காம்ப்ரமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அதிக அளவில் ஆயிட்டீங்க அரசு அலுவலகத்தில் போயிட்டு. இப்போ எப்படின்னா, உங்களை எனக்கு தெரியாதா, உங்கள் சித்தப்பா எனக்கு ரொம்ப பழக்கம், உங்கள் மாமா என் கூட வேலை பார்த்தவர் தாங்க, என் பழக்கம் தாங்க, இப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து அப்படியாங்களா சார், ஓகேங்க சார், பார்ப்போம் சார் அப்படின்னா முடிஞ்சது முடிஞ்சது,
முடிஞ்சு, அவ்வளோதான், அவ்வளோதான். அப்புறம் அந்த டைம் வரைக்கும் பேச்சு தான் ஓடுமே தவிர நம்ம ஒன்றும் பார்க்க முடியாது.
ஒன்றும் வேலை நடக்காது. ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் வந்து நம்ம என்ன செய்யணும்னா இறங்கி போகக்கூடாது. ஒரு சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு பிடிமான நம்ம போன விஷயம் சக்ஸஸ் ஆக வரைக்கும் நம்மளுடைய நிலைப்பாட்டில் நம்ம சரியாக இருக்கணும். கொஞ்சம் பின்வாங்கிட்டோம் அப்படின்னா அடுத்த தடவை ஆய்வுக்கு வந்தாலும் இவங்ககிட்ட ஏதாவது பேசி சரி பண்ணி இவங்களை ஏதாவது மடக்கி விட்டுலாம், ஒரு டீ வாங்கி கொடுத்தவங்க ஜூஸ் வாங்கி கொடுத்தா அவங்க போயிடுவாங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்க மட்டும்தான் இவங்க வந்தாங்க அப்படிங்கிற மனநிலை இருக்கக்கூடாது.
கண்டிப்பாக.
அதற்காக இந்த 2Jயை பயன்படுத்தக்கூடாது. ஸோ ஆய்வு செய்யக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் 2J கலாய்வு சம்பந்தமான எண்ணற்ற அனுபவ பதிவுகளை நம்ம பதிவிட்டிருக்க லிங்க் வந்து கொடுத்துருக்கோம், பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் வந்து RTI 2J சம்பந்தமான ஒரு வலிமையான ஒரு விஷயங்களை நீங்கள் பயன்படுத்துங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. ரொம்ப தெளிவாக எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காம தெளிவாக நீங்கள் வந்துட்டு சொல்லிட்டீங்க. இது கண்டிப்பாக வந்துட்டு உறவுகளுக்கு பயன்பெறும்.
கண்டிப்பாக
ஏன்னா 2J கலாய்வு அப்படின்னாலே ஏதோ சாதாரண விஷயமா போகிறாங்க, என்ன ஏதுன்னே தெரியாமலே வந்துட்டு போய் உட்காந்துட்டு வந்துட்டாலே போட்டோ போட்டாலே சரியாக இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு சில மனநிலை இருக்குது. ஸோ அப்படி இல்லை, இதை வந்து நம்ம எப்படியெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், அப்படி ஃபாலோ பண்ணும்போது எந்த அளவுக்கு நீதிமன்றக்கோ விஜிலன்ஸுக்கோ போகும்போது எப்படி நமக்கு பயன்பெறும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் அது தொடர்பான பல விழிப்புணர்வு வீடியோக்களும் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள் உறவுகளே. நன்றிண்ணே.
நன்றி.
நன்றி.